Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு.
பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. இது உங்கள் நேரம். இன்றைய தினம் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும், என்ன விதமான மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்கும், நீங்க எதை செய்தால் வெற்றி கிடைக்கும், எதை செய்யக்கூடாது, இதற்கு என்ன பரிகாரம், இதை இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசி மேஷ ராசி. தனது வேகத்தாலும் விவேகத்தாலும் அனைவரையும் வசீகரிக்கும் மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் முயற்சியில் முன்னேற்றங்களும் தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன் உங்களுக்கு அனுகிரகம் செய்ய போகிறார். அதாவது இன்றைக்கு உங்களுக்கு சாதகமான நாள். குடும்பத்திலேயோ நண்பர்கள்ட்டையோ சின்ன சின்ன பிரச்சனைகளாலோ வாக்குவாதங்களோ ஏற்பட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசாமலோ, அது மட்டும் இல்லாத கருத்து வேறுபாடுகளால பிரிந்தவர்கள் ஒன்று சேருவதற்கான இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும். அது மட்டும் இல்லாத மறைமுக எதிர்ப்புகள் தொழில் ஸ்தானத்திலேயோ அல்லது கல்வி இது மாதிரியான ஸ்தாபனங்கள்ல மறைமுக எதிர்ப்புகளை சந்திச்சவங்களுக்கு ஒரு எதிர்ப்புகள் நீங்கி ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய நாள். இன்னைக்கு நீங்க பார்த்தீங்கன்னா மகா கணபதியை வழிபாடு பண்றனால உங்க காரியங்கள்ல வெற்றி கிடைக்கும். காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசி ரிஷப ராசி. பக்குவமான அணுகுமுறையினால் எந்த காரியத்தையும் சாதிக்க வல்ல ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள்னு சொல்லணும். ஏன் அப்படிங்கும்போது முன்னேற்றமே இல்லை, எனக்கு வந்து எந்த நாளுமே எனக்கு சிறப்பாக இல்லைன்னு சொல்லி புலம்பக்கூடிய உங்களுக்கு இன்றைக்கு இழுபறியா இருந்த வேலைகள்லாம் முடிப்பீங்க. அட அரசு தொடர்பான பணிகளில் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரம் விரிவாக்கம் செய்வதை பற்றி ரொம்ப நாள் நீங்கள் ஆலோசனை பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஆலோசனை இன்னைக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். பணிச்சுமையினால மன உளைச்சல்ல இருக்கிறவங்களும், கொடுத்த பணம் கிடைக்கல இதனால மன உளைச்சல் அப்படிங்கிறவங்களுக்கு இன்னைக்கு ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாத துணைவியுடைய ஆதரவு, அதாவது திருமணமான கணவர்கள் தன்னுடைய மனைவியுடைய ஆதரவுனால இன்னைக்கு நீங்க ஒரு அதிர்ஷ்டமான நாளை தான் பார்க்கணும். இன்னைக்கு நீங்க நந்தீஸ்வரர் வணங்குறதுனால உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான நாளா மாறும். காலபுருஷ தத்துவத்தோட மூணாவது ராசி மிதுன ராசி. எந்த ஒரு காரியத்திலும் நிதான போக்கை கடைபிடித்து வெற்றி பெறும் மிதுன ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வியாபாரம் தொடர்பா ஒரு சில முன்னேற்றமான ஒரு நண்பர்களை சந்திக்கிறது, முன்னேற்றமான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு வாரம். அதற்கு இன்று உங்களுக்கு ஒரு அடிப்படையான நாளாக அமையப்போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மத்தன போக்கு, அதாவது தொழில் தொடங்கி அமைதியாகவே இருக்கு, தொழிலில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை, அது இல்லாமல் தொழில் மட்டும் இல்லாத வியாபார ஸ்தலங்கள்லையோ அல்லது வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல மேல் அதிகாரிகளோ சூப்பர்வைசர் இது மாதிரியானவங்க வந்து எனக்கு ஆதரவு கொடுக்கல, இதனால எனக்கு அந்த இடத்துல வேலை செய்ய விருப்பம் இல்லைன்னு இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளால் ஆதரவு கிடைக்கும். அது மட்டும் இல்லாத உங்களுக்கு சில மகிழ்ச்சியான நாளாகும் இன்று மாறக்கூடிய நாள். நீங்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் ஆலோசனை செய்து செய்யறதுனால நல்ல முடிவுகளை எடுக்கிறனால உங்களுக்கு மாற்றமும் முன்னேற்றமும் அமையும். இன்று நீங்கள் ஆஞ்சநேயரை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்திற்குரிய நாள். காலபுருஷ தத்துவத்தோட நாலாவது ராசி கடகராசி. கடின உழைப்பில் அசுர வளர்ச்சியை பெற விரும்பும் கடகராசி நேயர்களே, இஷ்டத்துக்கு விரோத காரியங்கள், விரோதிகள், அது மட்டும் இல்லாத துரோகிகள், இதனால நீங்க ரொம்ப மனம் உடைஞ்சு போயிருந்தாலோ, இது கூட்டு தொழில்னாலேயோ அல்லது நண்பர்களை நம்பி எங்கேயாவது பணம் வாங்கி கொடுத்து எனக்கு பணம் திருப்பி கொடுக்கலன்னு அவர்களுக்காக நீங்க வட்டி கட்டக்கூடிய சூழல்கள், இது மாதிரியான மன உளைச்சல்ல நீங்க இருந்தீங்கன்னா இது இன்னைக்கு தான் கடைசி. ஏன் அப்படிங்கும்போது இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாள். இது வரைக்கும் நீங்க பணத்தினாலேயோ நண்பர்களாலேயோ குடுக்கல் வாங்கல்லையோ ஏதாவது ஒரு மன உளைச்சல்கள் இருந்திருந்தா உங்களுக்கு அந்த மன உளைச்சல்கள் இப்போ நீங்கி உங்களுக்கு சாதகமான ஒரு நாளாக மாறும். நீங்க அம்மனை, ஏதாவது ஒரு அம்மன், மாரியம்மனோ காளியம்மனோ ஏதோ ஒரு அம்மனை மட்டும் நீங்க வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளா மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. காலபுருஷ தத்துவத்தோட ஐந்தாவது ராசி சிம்ம ராசி. வாழ்க்கையில சோதனைகளையும் தடைகளையும் தகர்த்தெறியும் சிம்ம ராசி நேயர்களே, கடன் பிரச்சனை குறையும். குடும்ப உறவினர்கள் வீண் கடன் பிரச்சனைகள், அது மட்டும் இல்லாது உறவினர்கள் மத்தியில மதிப்பு கூடும். பெண்களுக்கு நன்மை தீமை பற்றிய கவலைகள் இல்லாம எதையும் செய்ய முற்படுவீர்கள். மாணவர்கள் பாடங்களில் இருந்த சிறு சந்தேகங்கள் நீங்கி உற்சாகம் ஏற்படும். உங்களுக்கு இன்றைய அதிர்ஷ்டமான நாள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ருத்ரமூர்த்தி, அதாவது சிவபெருமானை வந்து இன்னைக்கு வழிபடுறதுனால உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை உண்டு பண்ணும். காலபுருஷ தத்துவத்தோட ஆறாவது ராசி கன்னி ராசி. சிக்கன நடவடிக்கைகளால் தன்னுடைய பொருளாதாரத்தை உயர்த்தும் கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு அவசர முடிவுகளை நீங்கள் எடுப்பதை தவிர்க்கணும். உத்தியோகஸ்தர்கள் மேல் அதிகாரிகள் கூறுவதை கேட்டு நடப்பதால் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்கள் வரும். குடும்பத்துல சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், கணவன் மனைவிக்குள்ளே ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இருந்தா கணவன் மனைவி ரெண்டு பேர்ல விட்டு கொடுத்து போறதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். கோபத்தை குறைத்து நல்லா யோசித்து செயல்படுங்க. அடுத்தவர்கள் யோசனையை கேட்காதீங்க. புத்தி சாதுரியமோ அறிவுத்திறனும் உங்களுக்கு அதிகமா இருக்கும். நீங்க எதை செய்தாலும் ஒன்றிற்கு பத்து முறை யோசித்து செய்யுங்க. உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கும். இன்னைக்கு நீங்க துர்கையை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனையோ குடும்பத்துல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளோ தீரும். காலபுருஷ தத்துவத்தோட ஏழாவது ராசி துலாம் ராசி. நியாயமான திட்டங்களுக்கு ஆதரவு அளித்து அடுத்தவர் மதிப்பை பெறும் துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு தயக்கம், வீண் அலைச்சல், சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எடுப்பதில் காலம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். நான் ஒரு தொழில் பண்ணலான்னு இருக்கேங்க, ஆனால் வந்து அதுக்குரிய பணம் வரல, இல்லை எனக்கு வந்து பயமாக இருக்குது, பண்ணி நஷ்டமாயிருமோ, நான் பல தொழில் பண்ணி நஷ்டமாயிட்டேன், இந்த மாதிரியான யோசனைகள்லேயே இருக்கிறவங்க பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல நண்பர்களாலோ அல்லது துணைவியாருடைய உறவினர் வகையில ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும். அந்த மாற்றங்கள் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நிலையை உங்களுக்கு உண்டு செய்யறதுல எந்தவித மாற்றமும் இருக்காது. சாமர்த்தியமாக செயல்பட்டு யோசிச்சு பொறுமையா முடிவெடுத்து காரியத்துல வெற்றி பெறுவீர்கள். இன்றைக்கு உங்களுக்கு செயல்திறன் மிக்க நாள். இன்னைக்கு நீங்க சரஸ்வதியை வழிபாடு பண்றனால உங்களுக்கு அற்புதமான நாள். காலபுருஷ தத்துவத்துடைய எட்டாவது ராசி விருச்சிக ராசி. நல்லது கெட்டது அறிந்து சமயோஜிதமாக செயல்படும் திறமையுடைய விருச்சிக ராசி நேயர்களே, தொழில் வியாபாரம் இதில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு, தொழில் வியாபாரத்தில் நஷ்டங்களை சந்தித்தவர்களுக்கு இன்று முதல் உங்களுக்கு ஒரு ஏற்றம் மிகுந்த நாள். குடும்ப யாருடைய குடும்ப விஷயத்திலையும் நீங்க தலையிடாதீங்க. அடுத்தவர்கள்ட்ட போய் அவங்களுடைய குடும்ப கஷ்டத்தை நீங்க அவங்க சொல்லும் போது உட்காந்து கேட்காதீங்க. ஏன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே உங்களுக்கு தூக்க பிரச்சனைகள் இருக்கும். நீங்க இதை கேட்கறனால இன்னும் உங்களுக்கு பயமும் ஒரு தெளிவில்லாத ஒரு மனக்குழப்பங்களும் ஏற்படுத்தும். அதனால உங்க பிரச்சனையே உங்களுக்கு தலைக்கு மேலே இருக்கும்போது நீங்க அடுத்தவருக்கு பிரச்சனையை கேட்காதீங்க. பெண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம உறவினர்கள்ட்டையோ நண்பர்கள்ட்டையோ குடும்பத்துல யாருக்கிட்ட நீங்க பேசுறதா இருந்தாலும் எதையும் கவனமா பேசுங்க. உங்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். ஆனா இன்றைய நாள் உங்களுக்கு ஆதாயம் மிக்க நாள். இன்னைக்கு நீங்க குரு பகவானை வழிபாடு பண்றதுனாலயோ அல்லது பைரவரை தீபம் ஏற்றி வழிபாடு பண்றதுனால தடைகள் விலகி சுபகாரியங்கள் கைகூடும். காலபுருஷ தத்துவத்துடைய ஒன்பதாவது ராசி தனுசு ராசி. உயர்ந்த எண்ணங்களையும் உயர்தரமான திட்டங்களையும் உடைய தனுசு ராசி நேயர்கள் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. தொழில் வியாபாரம் சம்பந்தமாக இழுபறியாக இருந்த சில பிரச்சனைகள் இன்று உங்களுக்கு நல்ல முடிவு வரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு முன்னேற்றம் வரும். பணவரவு திருப்தியாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி ஏற்படும். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்புகள் கூடும். குடும்பத்தில் மட்டும் இல்லாது அரசு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கிறவங்க மேலதிகாரிகள் உங்களை மதிப்பாங்க. உங்களுடைய கருத்துக்களை கேட்டு அதன்படி சில மாற்றங்களை செய்வாங்க. உங்களுக்கு விட்டு போன நட்பு மீண்டும் கைகூடக்கூடிய நாள். மன அமைதி உண்டாகும். நீங்க நேரம் கிடைச்சால் இந்த மாதம் ஒரு முறை ராமேஸ்வரம் போய் கடல்ல ஸ்நானம் பண்ணிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு சிறப்பான மாதம் மட்டும் இல்லாது சிறப்பான வருடமாகவும் இந்த வருடம் இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய பத்தாவது ராசி மகர ராசி. சிறந்த அணுகுமுறையும் சாதிக்கும் திறமையும் சிறந்த நிர்வாக திறனும் உடைய மகர ராசி நேயர்களே, பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். தொழில் வியாபாரத்துல குறுக்கீடா இருக்கிறவங்க உங்களை விட்டு விலகுவாங்க. அது மட்டும் இல்லை, நல்ல உத்தியோகத்துல இருக்கேன் ஆனா சம்பளம் பத்தலைங்கிறவங்களுக்கு சம்பள உயர்வுகள் ஏற்படும். இல்லை நான் வேலையில இத்தனை வருஷமா இருக்கேன், எனக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கல அப்படிங்கிறவங்க ப்ரொமோஷனுக்கு உண்டான சூழலை உருவாக்கும். நீங்க எதையுமே சோகமாவோ அல்லது ஒரு விரக்தியாவோ எடுத்துக்காதீங்க. ஏன் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்க எந்த அளவுக்கு உங்களை வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களும் ஒரு ஒரு சந்தோஷமான மனோநிலையில வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு உயர்ந்த நிலையும் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க கிருஷ்ணரை வழிபாடு பண்றதுனால உங்களுக்கு உயர்ந்த நிலை உண்டாகும். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள். காலபுருஷ தத்துவத்துடைய பதினோராவது ராசி கும்பராசி. எதையும் வேகமாக செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருக்கும் கும்பராசி நேயர்களே, இந்த வாரம் இன்று முதல் உங்களுக்கு தன லாபம் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகரிக்கும். அதாவது சுணக்க நிலையா இருக்கக்கூடிய தொழிலா இருக்கட்டும், காரியங்களா இருக்கட்டும், வேகம் பெறும். யாரையும் நேருக்கு நேர் எதிர்த்து சண்டை செய்யாதீர்கள். அனுசரித்து செய்யறதுனால உங்களுக்கு தொழில் வியாபாரம் மெத்தனமா இருந்தாலும் ஒரு சூடு பிடிக்கும், நல்லா இருக்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தில் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். எனவே கவனமாக இருப்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் தேவையில்லாத குடும்ப பிரச்சனையை பேசாதீங்க. அதுவே உங்களுக்கு மனசஞ்சலங்களையோ அல்லது மன உளைச்சல்களையோ ஏற்படுத்திடும். நீங்க சனி பகவானுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வெளி விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். காலபுருஷ தத்துவத்துடைய பன்னிரெண்டாவது ராசி மீன ராசி. திடமான நம்பிக்கையுடன் எதையும் செய்யும் மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பார்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். பணியாளர்கள் மூலம், அதாவது சக ஊழியர்கள், நீங்க கூட வேலை பார்க்குறவங்க மூலியமா உங்களுக்கு ஒரு உயர்ந்த ஒரு ஒரு நிலை, மரியாதை, மதிப்புகள்லாம் கூடும். உங்களுக்கு உங்களுடைய திறமையை மேலேயே நம்பிக்கை சில நேரம் இல்லாமல் போகும். ஏன் அப்படிங்கும்போது மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் ரொம்ப சோர்ந்து போயிருப்பீங்க. நீங்கள் இன்று உங்களுக்கு ஒரு அற்புதமான நாள். நீங்கள் வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக சரி இருக்கணும். அது மட்டும் இல்லாத புதிய வாகனங்கள் இப்போதைக்கு நீங்கள் வாங்க வேண்டாம். நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மதிப்பு கூடக்கூடிய நாள். அதனால தொலைதூர தகவல்கள், நல்ல தகவல்கள்லாம் வந்து சேரும். மனதில் தைரியம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கை கொடுக்கும். நீங்கள் சரபேஸ்வரரை வழிபடுறப்பனால உங்களுக்கு ரொம்ப அற்புதமான நாளாக இருக்கும். நன்றி. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருப்பதற்கும் மாற்றம், முன்னேற்றம், ஏற்றத்தை கொடுப்பதற்கும் ஃபோர்த் எஸ்டேட் யூடியூப் சேனல் மூலியமாக அனைவருக்கும் நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.